தீபாவளி அன்றும் தீபாவளி முடிந்தவுடனும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக போகுது. மழை பொழிவுகள் எப்போதாங்க எங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரும் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நமக்கு இத்தனை நாட்கள் மழை பெய்யாமலாம் கிடையாதுங்க. அக்டோபர் ஆரம்பத்திலிருந்தே அதிகமான மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிட்டு தான் இருக்கு. எப்போ அக்டோபர் மாதம் தொடங்கியதோ அது முதலாகவே பரவலாக மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா இருக்கு. கடந்த சில நாளா தென் மாவட்டத்துல அதிக மழை கிடைச்சிட்டு இருக்கு. குறிப்பா இப்போ வட தமிழ்நாட்டை விட தென் தமிழ்நாட்டுல தினந்தோறும் மாலை நேரங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், Madurai, திண்டுக்கல் போன்ற பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும். அதனால இனி வரும் நாட்கள் தென் மாவட்ட மக்கள் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அக்டோபர் இருபது தேதி வர்றதுக்குள்ளே அக் குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலையும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். கண்டிப்பா ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட வாரியாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களை நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள் இருக்கு. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை நாட்கள் முடிந்தவுடன் மிக கனமழை தொடங்கிரும். குறிப்பாக இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் கடுமையான கனமழை இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா தாழ்வு பகுதி உருவாக போகுது. அக்டோபர் மாதம் கடைசி வாரத்துல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்துல அக்டோபர் இறுதியில் கரையை கடக்க போகுது. தரைக்காற்று சற்று கூடுதலாகவும் கனமழை கொஞ்சம் தீவிரமாகவும் இருக்கும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நெல்லூருக்கும் குறிப்பாக நமக்கு வந்து நெல்லூர் பகுதிகளுக்கும் செங்கல்பட்டிற்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கு. குறிப்பா சென்னை போன்ற இடங்கள்ல அதிக மழை கிடைக்கும். வரப்போகிற தாழ்வு பகுதி அக்டோபர் இறுதியில உருவாக போகுது. தமிழகத்தை நோக்கியே அதிகபட்சம் நகர போகுது. இதனால கடலோர மாவட்டங்கள் மிக கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். தயவு செய்து கடலோர பகுதியில் இருக்கிறவங்க, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க உஷாராகிடுங்க. அக்டோபர் மாத இறுதியில் ஒரு புதிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி கரையை கடக்க போகுது. தீபாவளி அன்றும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். தீபாவளி முடிந்தவுடன் தான் நமக்கு அதிக மழை இருக்கு. ஆனாலும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டு முதலாகவே தீவிரமடைய தொடங்கும். ஏன்னா அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பதுல வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையும் ரொம்ப அதிகமாக பதிவாகக்கூடும். இனி வரும் நாட்களில் தென் மாவட்டங்களில் கடும் கனமழையானது தீவிரமாக இருக்க போகுது. தென் மாவட்ட பகுதிகள் Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மாலை இரவு நேர மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பாருங்க. சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். சில இடத்துல பார்த்தா இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் வெளுத்து வாங்கியிருக்கும் தென் மாவட்ட பகுதிகள். ஏன்னா எங்களுக்கு தான் மழையே சரியா வரமாட்டேங்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தான் இனி வரும் நாட்கள்ல மழை அதிகமா இருக்கும். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உங்களுக்கு வந்து கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். சில மாவட்டத்துல இரவு நேர மழை வாய்ப்புகள் இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை இந்த நேரங்கள்ல கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தீவிரமா இருக்கும். ஏன்னா காலை பகல்ல இப்ப கொஞ்சம் வெயில் காணப்பட்டாலும் சரியாக இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை இந்த நேரங்கள்ல கடலோர மாவட்டத்துல கூட கனமழையானது எதிர்பார்க்கலாம். உள் மாவட்ட பகுதிகளில் கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய இடங்கள் Salem மாவட்டம், திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில பல்வேறு பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து நீடிக்கும். Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்ப ஈரோடு, திருப்பூர் கூட சில சமயங்கள் நல்ல மழை கிடைச்சிட்டு இருக்கு, நிறைய இடங்கள் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நாமக்கல், Salem உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மாலை அல்லது இரவு நேரத்துல கனமழையானது பதிவாகி வருகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். அதனால மிக கனமழை தாழ்வு பகுதிகள்லாம் கரை கடக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் இறுதியில தான். முன்னாடியே வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. முதல்ல பருவமழை தொடங்கணும். அந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை அதிகமாக இருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியில கூட இப்ப மழை எதிர்பார்க்கலாங்க. எப்படி நமக்கு உள் மாவட்டத்துல நல்ல மழை கிடைச்சதோ அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில கூட இப்ப இனிமே கொஞ்சம் மழை கிடைக்க ஆரம்பிச்சிடும். தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் கூட மழை வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர் கூட பரவலாக மழை பொழிவு ஆரம்பிச்சிரும். இந்த பருவமழை ஆரம்பிக்கிற முன்னாடி வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில ஓரிரு இடங்கள்ல நல்ல வலுவான கனமழையானது நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா உங்களுக்குமே நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அக்டோபர் பன்னிரெண்டு, பதிமூன்று தேதி வரைக்கும் தொடர்ந்து மழை வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் சற்று ஓய்வு கொடுத்து மீண்டும் அந்த வடகிழக்கு பருவமழை தொடங்க ஆரம்பிக்கும் போது கடலோர மாவட்டங்கள்ல அதிக மழையானது நிச்சயமா கிடைக்கும். வட தமிழக கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மிக கனமழை ஆரஞ்சு நிற எச்சரிக்கை எப்போன்னு கேட்டுக்கோங்க. அக்டோபர் இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை மிக கனமழைக்கான வாய்ப்பு ரொம்பவே தீவிரமா இருக்கும். தீபாவளி நாட்களிலும் தீபாவளி முடிந்த பிறகும் மழையினுடைய தீவிரம் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகமா பதிவாக போகுது. அதே மாதிரி டெல்டாவிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கும். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள்ல வலுவான கனமழை, புதுக்கோட்டையில கூட பரவலாக மழை பொழியும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறையில் வானம் மேகமூட்டமும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை மட்டுமே கிடைக்கும். ஆனா நமக்கு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டையில அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும். அப்போ டெல்டா முழுவதுமாக எப்பங்க எங்களுக்கு நல்ல மழை கிடைக்கும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தீபாவளி முடிந்தவுடன் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக அதிக மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகள், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில அதி கனமழை எச்சரிக்கை, அதாவது ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அதி கனமழை எச்சரிக்கை நம்ம கண்டிப்பா கொடுத்துருவோம். அதனால தொடர்ந்து காத்திருங்க. மழை பொழிவு நமக்கு ரொம்ப அதிகம், சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. இந்த வருஷம் அதிக தாழ்வு பகுதிகள் உருவாகும். நவம்பர் மாதத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதனால அக்டோபர்ல ஒரு தாழ்வு பகுதியாகவும், நவம்பர்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னங்களாகவும் எதிர்பார்க்க முடியும். அதனால ஏற்கனவே நம்ம பல முறை நம்ம தேதிகள் எல்லாமே அறிவிச்சிட்டோம். நம்ம சொன்ன தேதியில சரியாக மழை வந்துட்டு இருக்கு. சில மாவட்டங்கள்ல மழை வராத ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு சில மாவட்டங்கள்ல விட்டு விட்டு தான் எங்களுக்கு மழை வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. நாள் முழுவதும் கனமழை வருமா அப்படின்னா அது அக்டோபர் பதினெட்டுல இருந்து தான் உங்களுக்கு காலை நேரங்கள், பகல் நேரங்கள்லாம் உங்களுக்கு அக்டோபர் பதினெட்டுல இருந்து தான் உங்களுக்கு பகல் நேர மழையெல்லாம் வரும். இப்போ வந்து நமக்கு பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல மழை வராது. அதனால இரவு நேரத்துல மட்டும் மழை வந்துட்டு போகும். ஒருவேளை நீங்க வெளியே போகிறதா இருந்தா தயவு செய்து மறக்காம கொடை எடுத்துட்டு போங்க வெளியே போகும்போது. ஏன்னா இரவு நேரம் மழை வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். பகல் நேரங்கள் கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஆனா இரவு நேரங்கள், மாலை நேரங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய மழை வாய்ப்புகள் சற்றே அதிகமாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.